இன்றைக்கி ஈவினிங்கில் ஸ்நாக்ஸுக்கு வந்து தக்காளி வச்சு பண்ண போகிறேங்க. தக்காளி முட்டையை வச்சு சீஸ் வச்சு பண்ண போகிறேன். ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். டேஸ்ட் வந்து சும்மா அட்டகாசமாக இருக்குங்க. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க பார்க்கறதுக்கு. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு தக்காளி பழத்தில் முட்டை வச்சு பண்ண போகிறாங்க. ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ்க்கு இந்த மாதிரி பண்ணி கொடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். டேஸ்ட் வந்து வித்தியாசமான முறையில் பண்ணியிருக்கேன். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்நாக்ஸ் பண்ணுறதுக்கு 4 தக்காளி எடுத்திருக்கேன். நல்லா பெரிய தக்காளியாட்டு பெரிய தக்காளியாக எடுத்துக்கோங்க. முட்டை ஊற்றுறதுனால கொஞ்சம் பெரிய தக்காளியாக வேணும் நமக்கு. மூட்டு பக்கத்தில் கொஞ்சம் கட் பண்ணிடணுங்க. இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு உள்ளுக்க இருக்கிறது பூரா நம்ம எடுத்துடணும். ஒரு கத்தி வச்சு இல்லை ஸ்பூனை வச்சு இந்த மாதிரி கட் பண்ணிங்கன்னா உள்ளுக்க இருக்க விதையை பூரா நம்ம எடுத்துடலாங்க. ஜூஸு பூரா நம்ம எடுத்துடணும். தோடை மட்டும் வச்சுருக்கணுங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கட் பண்ணி எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இன்னொன்று கட் பண்ணி காட்டுறேன் பாருங்க. நம்ம உள்ளுக்கு கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் கடைசியாக சட்னி மாதிரி பண்ணணுங்க. ஊற்றி சாப்பிட்டோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்பூனை விட்டு நம்ம கிண்டி எடுத்தாலே அழகாக கிடச்சிருங்க நமக்கு. கட் பண்ணி எடுத்தாச்சு. சூப்பராட்டு கட் பண்ணியாச்சுங்க. நாளையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. இதில் வந்து இதுக்கு தேவையான பொருட்களை நம்ம ஆட் பண்ணிடலாம். நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறத தக்காளி சட்னி மாதிரி பண்ணிக்கணுங்க. இதில் ஊற்றி சாப்பிட்றதுக்கு சும்மாவே நம்ம அப்படியே சாப்பிடலாம். உப்பு பெப்பர் பொடியெலாம் போட்டிருக்கனால வேணும்னா நீங்கள் சட்னி பண்ணிக்கோங்க. அது இல்லைன்னா அதை ஜூஸ் மாதிரி பண்ணி சாப்பிட்லாங்க. இப்போ மேலே உள்ள பாகத்தை கட் பண்ணுறதை நம்ம அடியில் வச்சு இப்படி மேலே வச்சுக்கணுங்க. அப்படின்னா சரிஞ்சு விழாது உங்களுக்கு. கொஞ்சம் தண்டியாக இருந்ததுன்னா கொஞ்சம் கட் பண்ணிக்கோங்க நிரப்பாட்டு. அப்போ தான் அதில் உட்காரும். நிரப்பாக இருக்கணும். நிரப்பாக இருந்தால் தான் உட்காரும். சில தக்காளி வந்து மூடு வந்து கொஞ்சம் பருசாக இருக்கும். அதை வந்து ரேசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் சீஸுங்க கொஞ்சோண்டு அடியில் போட்டுக்கலாம். இந்த மாதிரி பிச்சு பிச்சு போட்டுக்கோங்க.
சீஸ் போட்டாச்சு. இது வந்து ஒரு பவுலில் வச்சுக்கலாங்க. இப்போ தான் நம்ம வேக வச்சு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ முட்டையை உடச்சி ஊற்றிடலாம். இந்த மாதிரி ஒரு முட்டையை உடச்சி உடச்சி ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் கேப் இருக்குது. இதுக்கு மேலே நம்ம கொஞ்சம் ஸ்ப்ரிங் ஆனியன் போட்டுக்கலாம். இங்கே வெங்காயம் ஆட் பண்ணலாம். இதுக்கு மேலே ஸ்ப்ரிங் ஆனியனை கட் பண்ணி போட போகிறேன். ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட் வந்து. பெப்பர் பொடி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. பெப்பர் பொடி ஆட் பண்ணியாச்சு. கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிடலாம். உப்பும் ஆட் பண்ணியாச்சு. ஸ்ப்ரிங் ஆனியனை கட் பண்ணி வச்சுருந்தேன். ஸ்ப்ரிங் ஆனியனை ஆட் பண்ணிடலாம். இப்போ சீஸ் மேலே போட்டுக்கலாங்க. சீஸ் வந்து வெளியில் வராத அளவுக்கு உள்ளுக்குள்ளே அப்படியே போட்டுக்கோங்க. சீஸ் வச்சு பண்ணாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்குங்க. சீஸ் இல்லாமலும் நம்ம அப்படியே வேக வச்சு சாப்பிடலாம். சீஸ் போட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைகளுக்கு வந்து சீஸ் போட்டால் ரொம்ப பிடிக்குங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்டீமரில் அதில் நினைக்க இட்லி தட்டில் வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் அன்றைக்கி ஸ்டீமரில் வைக்கேன். இட்லி குக்கர்லேயும் தட்டை வச்சு நம்ம அதுக்கு மேலே வச்சு வைக்கலாங்க. அடியில் தண்ணி இல்லாமல் நம்ம வேக வைக்க போகிறோம் இன்றைக்கி. தண்ணி அடியில் குக்கரில் ஊற்றக்கூடாது. ஒரு கடாயில் ஒரு தட்டு போட்டு தட்டுக்கு மேலே ஸ்டீமரை வச்சு மூடி வச்சு வேக வைக்க போகிறாங்க. இப்போ மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் வேக விடுங்க, நல்லா வெந்துடும். இப்போ அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் வரமிளகாத்தூள், உப்பு, அப்புறமா தக்காளி நம்ம எடுத்து வச்ச தக்காளியை எடுத்துகிட்டு கொஞ்சம் ஸ்ப்ரிங் ஆனியனை போட்டு அரைச்சி சட்னி எடுத்துக்கலாங்க. சூப்பராகிட்டு சட்னி பண்ணியாச்சு. இது நம்ம அதுக்கு மேலே விட்டு சாப்பிட்டோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். சூப்பராகிட்டு சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நல்லா வெந்துருச்சு. ஒரு ஸ்டிக் வச்சு குத்தி பார்க்கலாம். ஒட்டாமல் வந்திருக்கு பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. சூப்பராகிட்டு வந்துட்டுருக்கேன். நம்ம எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் ஆற விட்டு நம்ம கட் பண்ணி எடுக்கணும். இந்த மாதிரி ஒரு ஸ்பூனை வச்சு நம்ம எடுத்துக்கணுங்க. எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுட்டு கொஞ்சம் ஆற விட்டு நம்ம கட் பண்ணி எடுக்கணும்.
தக்காளி நல்லா வந்துருச்சு. தக்காளியோடு சேர்த்து சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது சட்னியை வச்சுருக்கேன். சட்னியை மேலே ஆட் பண்ணி நம்ம கட் பண்ணி சாப்பிடணுங்க. இப்போ கட் பண்ணியாச்சு. சூப்பராக வந்திருக்குங்க. டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுங்க, குழந்தைகள் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. சாஸ் ஆட் பண்ணிடலாம். இப்போ கட் பண்ணி சாப்பிட்லாங்க. சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.